வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா தனக்கு ஒண்ணுனாலே தாங்கிக்க மாட்டாங்க. இதுல அவங்களோட தவ புதல்வன் மனோஜுக்கு ஒரு பிரச்சனைன்னா தாங்குவாங்களா? பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பிளான் தான் சொதப்பிருச்சு. அடுத்து அந்த கிறிஷ் பையில எப்படி விரட்டலாம்? ஆனா நம்ம எதுல இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ரோகிணிய பார்வதி வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க வந்துட சிந்தாமணியை வந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்தாமணி நான் மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணட்டுமான்னு கேட்க ஒரு ஆணியை போடுங்க வேண்டாம், வேற ஏதாவது பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. என்னங்க மாஸ்டர் பண்ண போறீங்கன்னு கேட்க எங்க வீட்டுக்காரரை வச்சே தான் இதை செய்ய வைக்கணும் அப்படின்றாங்க விஜயா. அங்கிள் எப்படி ஆண்டி இதுக்கு ஒத்துக்குவாங்கன்னு ரோகிணி கேட்க அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு நினைப்பாரு. இந்த பையனால வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுன்னா வீட்டுல நிம்மதி இல்லாம போகும்னு அவரும் யோசிப்பாரு. அதனாலதான் சொல்றேன், நீயும் மனோஜும் அந்த பையனை மொத்தமா ஒதுக்கி வச்சிடுங்க. அவன்கிட்ட பேசாதீங்க, அவனை பார்க்காதீங்க, அவனுக்காக நீங்க எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு விஜயா விரல நீட்டி ரோகிணி கிட்ட சொல்ல ரோகிணி தொண்டையில மீன் மூல் சிக்கிக்கிட்டா மாதிரி தடுமாறி நிக்கிறாங்க. அவங்க கையை நீட்டி சொல்றத பார்த்து சிந்தாமணிக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. மாஸ்டர் என்னங்க மாஸ்டர் நாட்டாம படத்துல வர்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்க அந்த பையன் இவங்க கூட தானே ஒட்டிக்க பாக்குறான், நைட் ஆனதும் இவங்க ரூம்ல போய் படுத்துக்கிறான் அப்படின்னு விஜயா சொல்ல அவன் தானா வாங்க மாஸ்டர் எழுந்து போறான் அப்படின்னு சிந்தாமணி கேட்க ஆமா ஏதோ தூக்கத்துல நடந்து போயிருப்பான்னு கதை அளக்குறாங்க அப்படின்னு விஜயா சொல்ல ஆன்ட்டி சில பசங்க தூக்கத்துல எழுந்திருச்சு போய் இந்த மாதிரி வேற இடத்துல படுத்துக்குவாங்க, அது அவங்களுக்கே தெரியாம பண்றது அப்படின்னு ரோஹிணி சொல்ல ஆ அவன் எனக்கு தெரியாம பண்ற மாதிரி எல்லாம் தோணல அப்படின்னு விஜயா வெடுக்குன்னு சொல்றாங்க. மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி கூப்பிட ஆ அப்படின்னு திரும்புறாங்க. எனக்கு ஒன்னு தோணுதுன்னு சிந்தாமணி சொல்ல என்னன்னு கேக்குறாங்க விஜயா. அந்த பையனோட அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு சிந்தாமணி கேட்க ஆமா அப்படின்னு எரிச்சலா சொல்றாங்க விஜயா. இந்த மாதிரி அல்ப ஆயுசுல போனவங்களோட ஆத்மாலாம் சீக்கிரமா சாந்தி அடையாதான், ஆவியா சுத்துவாங்களாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல விஜயா அப்படியே பயத்தோட பாக்குறாங்க. விஜயாவுக்கு மனுஷங்க கிட்ட எல்லாம் பயம் கிடையாது, இந்த மாதிரி ஆவி பேய்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் பயம். கொஞ்சம் இல்லை ரொம்பவே பயத்தோட பாக்குறாங்க. ஒருவேளை அந்த பையனோட ஆத்மா அந்த பையனோட உடம்புல பூந்திருந்தா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல அப்படியே திகைச்சு பயத்தோட பாக்குறாங்க விஜயா. அவங்க பயத்தோட பாக்குறத பார்க்க ரோஹிணிக்கு ஜாலியா இருக்கு. அவங்க எதையோ யோசிச்சுக்கிட்டு விஜயாவை ஆன்னு பார்த்துட்டு இருக்காங்க. விஜயாவோட மனசுக்குள்ள மட்டும் இல்ல சரௌண்டிங்லையும் பேய் மியூசிக் ஓட என்ன என்ன சிந்தாமணி இப்படி பயமுறுத்துறீங்க அப்படின்னு வறண்டு போன தொண்டையை வச்சுட்டு கேட்குறாங்க விஜயா. இல்ல மாஸ்டர், இப்படி திடீர்னு நடுராத்திரி எழுந்திருச்சு நடந்தா அது ஒரு காரணமா இருக்கலாம் இல்லைங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல விஜயா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பையனை விட்டுட்டு அந்த பொண்ணு செத்து போயிட்டா, பையனை பார்த்துக்கணுங்கிற ஆசையில அந்த பொண்ணு அடிக்கடி பேயா கூட வரலாம்ல அப்படின்னு விஜயாவோட பயத்தோட அளவை கூட்டிக்கிட்டே போறாங்க சிந்தாமணி. அட இது கூட நல்லா இருக்கேன்னு ரசனையோட பார்த்துட்டு இருக்காங்க ரோகிணி. ஏய் ரோகிணி, என்ன இது, இவங்க இப்படிலாம் சொல்றாங்க, அப்ப நம்ம வீட்டுல பேய் இருக்கா அப்படின்னு விஜயா கேட்க, அதான் நீங்க இருக்கீங்களே அப்படின்னு தன்னையும் அறியாம மெதுவா உளறிடுறாங்க ரோகிணி. ஆ அப்படின்னு சரியா கேட்காதனால மறுபடியும் விஜயா கேட்க, ஆ இல்ல ஆண்டி, நீங்க நிறைய கோவிலுக்கெல்லாம் போவீங்க, நிறைய பூஜையெல்லாம் பண்ணுவீங்க, உங்களுக்கும் கடவுள் அருள் இருக்கு, நீங்க இருக்கிற இடத்துல அப்படி எதுவும் வராது ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்ல கொஞ்சம் தெளிகிற விஜயா ம் அப்படின்னு திரும்பினாலும் முகத்துல பயம் மட்டும் குறையவே இல்லை. மறுபடியும் ரோஹிணி கிட்ட திரும்பி, இருந்தாலும் இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குங்கிறாங்க விஜயா. ஆனா நான் பார்க்கும்போது அந்த பையன் சேர்ல உட்கார்ந்துல ஆடிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படிலாம் எதுவுமே இருக்காது ஆண்டி, அந்த பையன் ஜஸ்ட் தூக்கத்துல நடந்திருக்கான் அவ்வளவுதான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல விஜயா குழப்பமாவே பாக்குறாங்க. மாஸ்டர், எதையும் சாதாரணமா விட்டுடக்கூடாது, எதுக்கும் உங்க வீட்டுல சின்னதா ஒரு பூஜை பண்ணிடுங்களேங்கிறாங்க சிந்தாமணி. அப்போ மாடியில இருந்து வர்ற பார்வதி, என்ன சிந்தாமணி எதுக்கு பூஜையெல்லாம் பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க எடுத்த எடுப்புல பேய விரட்டாங்கிறாங்க சிந்தாமணி. அப்போ விஜயா நீ வீட்டை விட்டு போ போறியா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க பார்வதி. விஜயா வேகமா பார்வதி கிட்ட வந்து, ஏய் என்ன கிண்டலா, நானே வேற டென்ஷன்ல இருக்கேன், அந்த பையனால என் நிம்மதியே போச்சு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போதே மாடியில இருந்து சிவனு வந்து நிக்கிறாரு. இரு இரு இரு, கிருஷ பத்தி தானே சொல்ற, அவனை விரட்ட நீங்க திட்டம் போடுறத உங்களோட வச்சுக்கோங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, நான் பாட்டுக்கு கதை சொல்லிக்கிட்டு நிம்மதியா இருக்கேன், அதை கெடுத்துடாதீங்க, உங்க சதி திட்டத்துல கலந்துக்கிட்டா எனக்கு தான் பிபி ஏறும் அப்படின்னு பார்வதி சொல்ல விஜயாவுக்கு படுகோவம் வந்துடுது. உங்ககிட்டலாம் யாரும் எதுவும் கேட்கல அப்படின்னு விஜயா சொல்ல, ஆனா ஒன்று விஜயா, போன தடவை அண்ணன்கிட்ட மாட்டி திட்டு வாங்கின, பையனை விரட்டுறேன்னு புதுசா ஏதாவது திட்டம் போட்டு நீ மாட்டிக்காத, அப்புறம் அண்ணன் உன்னைய வீட்டை விட்டே விரட்டிடுவாரு பாத்துக்க அப்படின்னு பார்வதி சொல்ல, ஐயோ செஞ்சாலும் செய்வாரு அப்படிங்கிற மாதிரி விஜயா பயந்துகிட்டு வர்றாங்க. ஆ ஷிவ், இன்னைக்கு வீடியோ போதும் இல்லைன்னு கேக்குறாங்க பார்வதி. ஆ போதும் பாரு, நான் எடிட்டிங் வேலையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஷிவ் திரும்பி வீட்டுக்கு போக, இருங்க காஃபி போட்டு தர்றேன் அப்படின்னு பார்வதி கூப்பிடுறாங்க. ஆ வாங்கன்னு சொல்ல சிவும் ஓகேன்னு பின்னாடி போறாரு. இதெல்லாம் பாக்குற சிந்தாமணி அதிர்ந்து போய், என்னங்க மாஸ்டர் இப்படி செல்லமாலாம் கூப்பிட்டுக்கிறாங்க ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, இருக்கிற பிரச்சனையில இதுங்க வேற என் உயிரை வாங்குதுங்க, இதுங்களையும் பிரிக்க முடியல, அந்த பையனையும் விரட்ட முடியல அப்படின்னு விஜயா படு கடுப்புல கத்த, ஆண்டி நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்ச நாள்ல அவன் பாட்டி வந்து கூட்டிக்கிட்டு போக தான் போறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, ம் அதெல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியல, நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நீயும் மனோஜும் அந்த பையனை மொத்தமா ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ம் சரிங்கிறாங்க ரோகிணி. ம் செஞ்சா சரிதான் அப்படிங்கிற மாதிரி விஜயா ஒரு உருமு உருமிட்டு திரும்பிக்கிறாங்க. இங்க மகேஸ்வரி வீட்டுல மந்திர ஆலோசனை நடக்குது. ரோஹிணி மெதுவா நடந்துட்டு இருக்க கூடவே மகேஸ்வரியும் வித்யாவும் நடக்கிறாங்க. அப்ப இன்னும் கிருஷ் மேல மனோஜுக்கு அட்டாச்மெண்ட் வரலையா அப்படின்னு வித்யா கேட்க, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், அவங்க இன்னும் கிருஷை வீட்டை விட்டு அனுப்பணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்ப என்னதான் பண்ண போறாங்கிறாங்க மகேஸ்வரி. எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லை. இந்த மீனாவுக்கு உண்மை தெரியாம இருந்திருந்தாலாவது இந்த பிரச்சனையில நான் மாட்டாம இருந்திருப்பேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ மீனாவுக்கு தெரிஞ்சதுனால தான் நீ இன்னும் வீட்டில் மாட்டாம இருக்கிற அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யாவை முறைச்சிட்டு இருக்கிறாங்க ரோஹிணி. அவங்க ஜம்பமா ஒரு சோஃபால உட்கார்ந்துருக்க அடிமைகள் ரெண்டு பேரும் எதிரில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவே முத்துக்கோ உன் மாமியாருக்கோ தெரிஞ்சிருந்தா இந்நேரம் மூட்டை முடிச்சோட தூக்கி உன்னை வெளியில போட்டிருப்பாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, அது எப்படா நடக்கும்னு நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ரோஹிணி கிண்டலா சொல்ல, ஏன் கேட்க மாட்ட, உனக்காக இவ்வளவு நாளா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, என்ன சொல்லணுங்கிறாங்க வித்யா. வித்யா நீ முருகன் கிட்ட எதுவும் சொல்லி வச்சிடாத, உடனே அவர் முத்துக்கிட்ட சொல்லிடுவாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உனக்கு ஓன் கவலை, ஆனா உன்னடி உன்னோட பொய் மூட்டையை எல்லார் தலையிலையும் கட்டி விட்டுட்ட, உன்னை பத்தின உண்மை தெரியறப்ப கண்டிப்பா என் புருஷன் என்னைய கேள்வி கேட்பாரு, உன்னால மத்த எல்லாருக்குமே பிரச்சனை தாண்டி, உன் கூட ஃப்ரெண்டா இருக்கிறதே கஷ்டம் அப்படின்னு வித்யா சொல்ல, அவ்வளவு கஷ்டப்பட்டு நீ ஒன்று எனக்கு ஃப்ரெண்டா இருக்க வேணாம்டி அப்படின்னு ரோஹிணி எரிச்சலோட சொல்ல, அதானே நான் இனிமே உனக்கு தேவைப்பட மாட்டேன், உன் வேலை முடிஞ்சிட்டா யாரா இருந்தாலும் தூக்கி தூர போட்டுருவல்ல அப்படின்னு வித்யா சொல்ல, ரோஹிணி முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஏய் இப்ப எதுக்குடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிங்க அப்படின்னு அடுத்த அடிமை மகேஸ்வரி சொல்ல, அது தெரியாம தானே நான் முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, டோர் பெல் ரிங் ஆகுது. வித்யா வெளியே போக கூடவே போற மகேஸ்வரியும் கதவை திறக்க மீனா வர்றாங்க. வாங்க மீனா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு வித்யா கேட்க, ம் ரொம்ப நல்லா இருக்கேன், உங்க ஃப்ரெண்டை காப்பாத்த அவள மாதிரியே தினமும் வீட்டுல பொய் சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கிறாங்க மீனா. உட்காருங்க மீனா, காஃபி எடுத்துட்டு வரட்டுமாங்கிறாங்க ரோஹிணி. எடுத்துட்டு வந்து என் தலையில கொட்டு அப்படின்னு மீனா கத்த, என்ன மீனா எது சொன்னாலும் கோவப்படுறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, நீ என்ன சொல்லி கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, உன் புருஷனோட அவன் பேசி பழகணும்னு தானே சொன்ன, அது எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே எனக்கு அப்படின்னு மீனா கத்த, நான் என்ன மீனா பண்றது, நீங்களே வீட்டுல பாக்குறீங்கல்ல, என்னால முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா மனோஜுக்கு கிறிஷ் மேல அட்டாச்மெண்ட்டே வர மாட்டேங்குது. அவனை ஏதாச்சும் பண்ணி வீட்டை விட்டு போக வைக்கணும்னு தான் பாக்குறாரு. நைட்டு கூட கிறிஷ அவர் கூட தான் தூங்க வச்சேன். ஆனா காலையில அதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுல்ல அப்படின்னு ரோஹிணி பரிதாபமா சொல்ல, அப்புறம் எப்படி உன் புருஷன் மனசை மாத்த போற அப்படின்னு கேக்குறாங்க மீனா. முதல் ரெண்டு அடிமைகளையும் ரோஹிணி மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்ப புதுசா வந்த மூணாவது அடிமை மீனா ரோஹிணியை மிரட்டிட்டு இருக்க. ஆணவமா பேசிட்டு இருந்த ரோஹிணி இப்ப அப்படியே அடிபணிஞ்சு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆன்ட்டி வேற மனோஜ் கிட்ட கிறிஷ் கிட்ட பேசாத, அவனை வெளியெல்லாம் கூட்டிட்டு போகாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்தாமணி கூட சேர்ந்து அவனை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறதுன்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க. உன் மாமியார் தெலுங்கு பட வில்லி மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டாங்கடி, அன்னைக்கே ஜஸ்ட் மிஸ்ல முத்து காப்பாத்திட்டாரு அப்படின்னு வித்யா சொல்ல மீனாவுக்கு கவலை வந்துடுது. திரும்பவும் யாரையாவது வச்சு கிருஷ கடத்தலான்னு பார்த்துருக்காங்களா அப்படின்னு அவங்க அவசரமா கேட்க, அதெல்லாம் இல்லை, போன தடவை அங்கிள் திட்டினதுலேயே அவங்க பயந்து போய் தான் இருக்காங்க. அந்த மாதிரி இனிமே எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த சிந்தாமணி ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அந்த பொம்பளைக்கு வேற வேலையே இல்லை, அடுத்தவங்க குடியை கெடுக்கணும்னா மொத ஆளா வந்து நிப்பாங்க. வேற ஏதாவது திட்டம் போட்டிருக்காங்களா என்னங்கிறாங்க மீனா. இப்போ வரைக்கும் வேற எதுவும் இல்லை. ஆனா கிறிஷ் கிட்ட என்னையும் மனோஜையும் பேசக்கூடாது, ரூமை தாழ்பால் போட்டு வைங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ம் அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு மீனா கேட்க, அவங்க கிட்ட நான் என்ன மீனா பேசுறது, நான் அமைதியா தான் இருந்தேங்கிறாங்க ரோஹிணி. நீ அமைதியா மட்டும் தானே இருக்க, அதுதானே என் பிரச்சனையே அப்படின்னு மீனா கத்த ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. அப்படியே உம்முன்னு நிக்கிறாங்க. இதை பாக்குற வித்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீனா ரோஹிணியை நல்லா செய் செய்ன்னு செய்யறாங்கல்ல அப்படின்னு கேட்க, அதுல உனக்கு ஒரு சந்தோஷமான மகேஸ்வரி கேட்க ஆமான்னு தலையாட்டுறாங்க வித்யா. அத்தை வேற ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு மீனா எரிச்சலா கேக்குற மாதிரி அக்கறையா கேட்க, இல்ல மீனா, ஆனா கொஞ்ச நாள் அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஆன்ட்டியே பயந்து போய் தான் இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏன் அவங்களுக்கு என்ன பயங்கிறாங்க மீனா. நேத்து கிறிஷ் தனியா உட்கார்ந்து இருந்ததை பார்த்தாங்கல்ல, அத சிந்தாமணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிந்தாமணி அவங்க கிட்ட ஒரு புது கதையை சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது என்ன கதைன்னு மகேஸ்வரி கேக்குறாங்க. கிறிஷோட இறந்து போன அம்மாவோட ஆவி அவனோட உடம்புக்குள்ள வந்திருக்கும், அதனாலதான் கிறிஷ் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பாவம் அந்த ஆவியை விட மோசமான பாவிதான் இந்த ஐடியாவெல்லாம் சொல்லி கொடுக்குறான்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு வித்யா சொல்ல, உன்னை யாராச்சும் இப்ப கேட்டாங்களா அப்படின்னு கடுப்படிக்கிறாங்க ரோஹிணி. அத்தைக்கு தான் இந்த பேய் பிசாசுனாலே பயம் இல்ல, கிறிஷ இப்ப நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். உடனே கிறிஷோட அம்மாவோட ஆவி இப்ப என் உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லாம இருந்தா சரிங்கிறாங்க மீனா. ரோஹிணிக்கு எங்கேயோ பொறி தட்டுது, பல்பு எரியுது.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு மறுபடி கேட்க, ஏன் சொன்னது கேட்கலையா உனக்கு? ஒவ்வொன்றையும் உனக்கு ரெண்டு தடவை சொல்லணுமா அப்படின்னு மீனா கோவமா கத்த, அது இல்லை மீனா, இவ இப்படி கேட்டாலே ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு அர்த்தம் அப்படின்னு ரோஹிணியை ஹக் பண்ணிக்கிட்டு கரெக்டா சொல்றாங்க வித்யா. சரிதானேடி அப்படின்னு ரோஹிணியை பார்த்து கேட்க, சும்மா இருடிங்கிறாங்க ரோஹிணி. சூப்பர் சூப்பர், எனக்கு தெரியும்டிங்கிற மாதிரி சிரிக்கிறாங்க வித்யா. மீனா, நான் கூட என்ன செய்யணும்னு தெரியாம இருந்தேன், ஆனா நீங்க எனக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் உனக்கு ஐடியா கொடுத்தனா? இந்த மாதிரி எல்லாம் வெளியில சொல்லிக்கிட்டு தெரியாத, உன் அளவுக்கு கிரிமினலாலாம் என்னால யோசிக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, அது இல்லை மீனா, கிரிஷ் அம்மாவோட ஆவி உங்க மேல வந்திருக்குன்னு ஆன்ட்டி நினைக்க போறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சதுங்கிறாங்க ரோஹிணி. என்ன நிஜமாவே என் மேல ஆவி வந்திருக்குன்னு சொல்ல போறியா? உன்னால ஏற்கனவே நான் பைத்தியக்காரி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறேன், இதுல என்னை பேய வேற ஆக்கணுமா உனக்கு அப்படின்னு மீனா கேட்க, நீ அவ்வளோக்கெல்லாம் ஒர்த்து இல்லைன்னு நினைக்கிற ரோஹிணி, நான் உங்களை அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனா எனக்கு ஒரு ஐடியா தோணி இருக்குங்கிறாங்க ரோஹிணி. இதை பண்ணி நான் மனோஜுக்கு கண்டிப்பா கிருஷ் மேல ஒரு அட்டாச்மெண்ட் வரும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன பண்ணி தொலைய போறேன்னு சொல்லுங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. என்ன பண்ண போறேன்னு மகேஸ்வரி கேட்டுடுறாங்க. அது நடக்கும்போது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, நீ என்னமோ பண்ணி தொலைச்சுக்கோ, ஆனா ஒண்ணு, ஒரு பொய்ய சொல்றதுக்கு எந்த விஷயத்தையுமே செய்ய செய்ய அதுவே பழகிடும்னு சொல்லுவாங்க. நீ பொய்யிலேயே ஊறிக்கிட்டு இருக்கிற, உண்மையை சொல்லிடுறேன்னு நீ சொன்னதுனால தான் நான் இன்னும் பொறுமையா இருக்கேன், ஆனா நீ அமைதியாவே இருக்க அப்படின்னு மீனா கோவமா சொல்ல, கண்டிப்பா நான் சொல்லுவேன் மீனா, நான் இப்ப பண்ணிருக்க ஐடியா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, புது நாடகம் போட போற, நடத்து நடத்து அப்படின்னு நக்கலா சொல்றாங்க வித்யா. ஒரு வழியா சதி ஆலோசனை முடிஞ்சு கூட்டம் கலைஞ்சிடுது. ஸ்ருதி அவங்க ரூம்ல கொஞ்சம் அப்செட்டும் நிறைய கோவமா நின்னுட்டு இருக்க, ரவி வந்து மெதுவா கதவை தள்ளி பாக்குறாரு. ஸ்ருதி அப்படியே மோனலிசா ஓவியம் மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. ரவி உள்ளர வர ஸ்ருதி வேகமா பெட்ல இருக்க போன் எடுத்து பாக்குறாங்க. எதுக்கு இப்ப நான் உள்ளர வந்ததும் போன் எடுத்து பாக்குற அப்படிங்கிறாரு ரவி. வேற என்ன பண்றது, நமக்கு பிடிக்காத விஷயம் நடக்கும்போது நம்ம கேள்வியை கேட்க கூடாதுன்னா அதை பார்க்காத மாதிரி கண்டுக்காம இருக்கிறது தானே நல்லது அப்படின்னு ஸ்ருதி கோவமா சொல்லிட்டு பெட்டோட அடுத்த பக்கம் போய் உட்காந்துக்கிறாங்க. ரவிக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. இருந்தாலும் ஸ்ருதி பக்கத்துல வந்து உட்கார்றாரு. ஸ்ருதியோட கையை கையில எடுத்துக்கிட்டு, இங்க பாரு ஸ்ருதி, நாம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ரவி சொல்ல, அப்படியா, ரொம்ப புது இன்ஃபர்மேஷனா இருக்கே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சொல்றத கேளு, உன் மனசுல என்ன இருக்கோ அதை வெளிப்படையா கேளு அப்படின்னு ரவி சொல்ல, நான் சொல்லிதான் உனக்கு அதை தெரியணுமாங்கிறாங்க ஸ்ருதி. இப்ப நீத்து அந்த போட்டோவை அனுப்புனதுனால தானே நீ அப்செட்டா இருக்க அப்படின்னு ரவி கேட்க, ஸ்ருதி அவரை பார்த்து முறைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நெருங்கி உட்கார்ற ரவி, சரி நான் உங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன் சாரின்னு சொல்ல ஸ்ருதி நகர்ந்து உட்காந்துக்கிட்டு, நீ எதுக்கு சாரி சொல்றேங்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நார்மலா ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, உனக்கும் அனுப்பியிருக்காங்க, அவ்வளவுதான். மனசுல வச்சுக்கிட்டெல்லாம் எதுவும் பண்ணலைங்கிறாரு ரவி. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. அது எப்படி உனக்கு தெரியுங்கிறாங்க ஸ்ருதி. அவங்க தான் சொன்னாங்கன்னு ரவி அப்பாவியா சொல்ல, அவ அப்படிதான் சொல்லுவா, அதை நீ நம்பிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, நீத்து பண்ணினது தப்பு தான், உனக்கு அந்த போட்டோவை அனுப்பியிருக்கவே கூடாது அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப மற்ற எல்லாருக்கும் அனுப்பலாமா அப்படின்னு ஸ்ருதி கோவப்படுறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே ஏடா கூடமா பேசினா நான் எதுக்கு தான் பதில் சொல்லுவேங்கிறாரு ரவி. இப்ப நான் தப்பா பேசுறேன், நீ ரொம்ப சரியா பேசுற, அப்படிதானே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஸ்ருதி நமக்குள்ள சண்டை வராம இருக்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன், நீ சண்டை போடுற ரூட்லயே போயிட்டு இருக்கேங்கிறாரு ரவி. அப்ப நான் தான் சண்டை போடுறேன், உன்னை டார்ச்சர் பண்றேன்னு சொல்றியா அப்படின்னு ஸ்ருதி கத்த, சொல்ற எல்லாத்துக்குமே ஒரு காரணம் சொன்னா நான் என்னதான் பண்றது அப்படின்னு ரவியும் கத்துறாரு. அவரும் கோவமா எழுந்து போய் தலை பின்னாடி தட்டிக்கிட்டு இப்படியும் அப்படியும் நடக்க, ஸ்ருதி கோவமா வேற பக்கம் திரும்பி உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே ஸ்ருதி கிட்ட வந்து, அவங்க உனக்கு போட்டோ அனுப்புனதுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லு, நான் அவங்க கிட்ட இது மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு ரவி சொல்ல, ஸ்ருதி கோவமா எழுந்து அவர் முன்னாடி போய் நின்று, நீ எதுக்கு அவகிட்ட சொன்ன அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. உனக்கு தான் அது பிடிக்கலல்ல அப்படின்னு ரவி கேட்க, அத அவகிட்ட சொல்லிட்டியா அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. ஆமான்னு ரவி சொல்ல, அதை ஏன் அவகிட்ட சொன்ன? அவ நான் வெறுப்பாகணும்னு தானே அந்த போட்டோவையே எனக்கு அனுப்பியிருக்கா, இப்ப நீ போய் இதை அவகிட்ட சொன்னா நான் வெக்ஸ் ஆயிட்டேன்னு அவளுக்கு தெரிஞ்சிரும், அவ இன்னும் சந்தோஷமா இருந்திருப்பா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஏய் நீ என்ன இவ்வளோலாம் யோசிக்கிற, அவங்க ஏதோ யோசிக்காம கேஷுவலா சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னு ரவி சொல்ல, கேஷுவலாலாம் பண்ணல, கன்னிங்கா பண்ணியிருக்கா, அது உனக்கு தான் புரியலங்கிறாங்க ஸ்ருதி. கரெக்டு தான், என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல அப்படின்னு கடுப்பாகிற ரவி பேசாம போய் பெட்ல உட்காந்துடுறாரு. நீ ஒன்னு சொல்ற, அவங்க ஒன்னு சொல்றாங்க, ரெண்டு பேருக்கு நடுப்புற நான் தான் கிடந்து சட்னி மாதிரி அரைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு கடுப்பாகி கத்துறாரு ரவி. ஸ்ருதி நிதானமா நடந்து ரவி கிட்ட வந்து, நீ அந்த கோவா ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போக வேணான்னு சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேக்குறாங்க. கொஞ்சம் யோசிக்கிற ரவி, நீ அப்படி சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியுங்கிறாரு. ஏன் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஏன்னா உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, அதே மாதிரி நீ அப்படி சொல்றவ இல்லை, நீ எனக்கும் உன் மேல நம்பிக்கை இருக்குங்கிறாரு ரவி. ஆ இதெல்லாம் நல்லா பேசு, ஆனா நமக்குள்ள இருக்க அந்த நம்பிக்கையை நீத்து உடைக்க பாக்குறா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதியை டக்குன்னு இழுத்து தன்னோட மடியில போட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு ரவி. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, அந்த நீத்து மட்டும் இல்லை, யார் வந்தாலும் நமக்குள்ள இருக்க ட்ரஸ்டையும் லவ்வையும் உடைக்கவே முடியாது. வேலை விஷயமா நாம நிறைய பேரை பார்ப்போம், பேசுவோம், அது வேற.
ஆனா அது எதுவுமே நம்ம பர்சனல்குள்ள வர விட மாட்டேன். அதை நீ புரிஞ்சுக்கிட்டா போதும்னு நீத்துவுக்கு மட்டும் இல்ல, இப்ப இருக்க யங் ஜெனரேஷன் எல்லாருக்குமே சொல்றாரு ரவி. ஸ்ருதி மெதுவா எழுந்து உட்கார்ந்து, நான் என்னைக்குமே உன்னை பத்தி கவலைப்பட்டதில்லடா, நீ என்னைக்கும் மாற மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த நீத்து சரி கிடையாது. அவ இதெல்லாம் கேஷுவலா தெரியாம பண்றாளா இல்ல முதல்ல எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்றாளான்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவங்க அப்படியெல்லாம் கிடையாது ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்ல, நான் சொல்றதுன்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கும் போதே ஸ்ருதி அப்படியே அவங்க மனசுல ஏதாவது வச்சிருந்து பண்ணினாலும் அதனால எதுவுமே சேஞ்ச் ஆக போறதில்ல. நான் அவங்க ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ற ஒரு செஃப், அவ்வளவுதான். இப்ப நடந்த விஷயத்துக்கே நான் நல்லா வார்ன் பண்ணிட்டேன், இனிமே அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு ரவி சொல்ல, என்னமோ போ, எனக்கு என்னமோ நம்பிக்கை வர மாட்டேங்குதுன்ற மாதிரி ஸ்ருதி பாக்குறாங்க. திரும்பி ஸ்ருதி பக்கம் உட்கார்ற ரவி, இப்ப நான் கோவா ஃபெஸ்டிவலுக்கு போகணும்னு நினைக்கிறியா இல்ல போக வேணாம்னு நினைக்கிறியாங்கிறாரு. ஸ்ருதி அமைதியா பார்க்க, ஸ்ருதி இது எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதுல நான் வின் பண்ணா அதுவே எனக்கு ஒரு பெரிய நல்ல எக்ஸ்போஷர் ஆகும், நாளைக்கு நான் ஓனா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ரவி சொல்ல, அதான் நம்ம ஏற்கனவே அப்படின்னு ஸ்ருதி சொல்லிக்கிட்டே பக்கத்துல வர டக்குன்னு கையை வச்சு ஸ்ருதியோட வாயை மூடிடுறாரு ரவி. வேண்டாம், திரும்பவும் அந்த சண்டைக்குள்ள போக வேண்டாம், இப்ப நான் இந்த காம்படிஷன்ல வின் பண்ணணுங்கிற ஆசை உனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ரவி கேட்டுட்டு இருக்க, கடுப்பாகிற ஸ்ருதி வாயை மூடி இருக்க அவரோட கையில இருந்து சிண்டு விரல நறுக்குன்னு கடிச்சு வச்சிடுறாங்க. அவர் வலியில ஏ ஏன்னு கத்திட்டு இருக்க ஸ்ருதி கையை விடுறதா இல்ல, அவரு வலியோட கையை உதறிக்கிட்டு ஆ ஆ ஆன்னுட்டு இருக்க, நீ வின் பண்ணணுங்கிற ஆசை இருக்கிறதுனாலதான் இவ்வளோ நேரம் உன்னை போக வேணான்னு சொல்லாம இருக்கேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதை இப்படிதான் சொல்லுவியா அப்படின்னு வலியோட கையை உதறிக்கிட்டே கேட்கிறாரு ரவி. எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி ஒரு செகண்ட் ஸ்ருதி முகத்தையே பார்த்துட்டு லைட்டா சிரிச்சுக்கிட்டு, எப்படியோ நீ என்ன புரிஞ்சுக்கிட்டல்ல அது போதும் அப்படிங்கிறாரு ரவி. உன்னை புரிஞ்சுக்காம தான் நான் கல்யாணம் பண்ணினேன்னா நீ சில பேரை புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீத்துவ தானே சொல்ற அப்படின்னு ரவி கேட்கிறாரு. புரிஞ்சா சரி, நீ கோவாவுக்கு போ, ஆனா அவகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரவி ஒரு மாதிரியா பாக்குறாரு. நான் உன் மேல டவுட் இருக்குன்னுலாம் சொல்லல, அவ ஏதாவது கேம் பிளே பண்ணிட போறாங்கிறாங்க ஸ்ருதி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஃபெஸ்டிவலுக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது மோட்டிவேஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ரவி கொஞ்சம் குனிஞ்சிட்டு விளையாட்டா சொல்ல, ஸ்ருதியும் கையை அவர் முன்னாடி ஊனிக்கிட்டு எந்த மாதிரின்னு கேக்குறாரு. டக்குன்னு ஸ்ருதியோட கையை பிடிச்சி இழுத்து ஒரு சுத்து சுத்தி விட அவங்க சொல்லிட்டு வந்த பெட்ல அப்படியே மல்லாக்க படுக்கிறாங்க. ரவியும் ஆசையோட அவங்க முகத்துக்கிட்ட குனியிறாரு. வெளியில மீனா எதையோ யோசிச்சுக்கிட்டே கட்டில்ல துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. முத்து வழக்கம் போல உற்சாகமா படியில ஏறி ஓடி வர்றவரு செருப்பை கழட்டி விட்டுட்டு மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர்றாரு. வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஒரு முக்கியமான விஷயம் மீனா அப்படின்னு முத்து சொல்ல, என்னங்கன்னு மீனா கேக்குறாங்க. நமக்கு ஒரு சூப்பர் சான்ஸ் வந்திருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, என்ன சான்ஸ், எதை பத்தி சொல்றீங்க அப்படின்னு மீனா துணியை மடிச்சுக்கிட்டே கேட்க, மீனா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் விஜய் டிவியில வேலை பார்க்குறான் அப்படிங்கிறாரு முத்து. உடனே மீனாவும் சுவாரஸ்யமா அப்படியா அப்படின்னு கேட்க, என்ன அப்படியான்னு அசால்ட்டா கேட்குற, ஏன் என் ஃப்ரெண்டெல்லாம் விஜய் டிவியில் வேலை பார்க்க கூடாதாங்கிறாரு முத்து. நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே, நீங்க விஷயத்த சொல்லுங்கிறாங்க மீனா. ஆ இந்த நீயா நானா நிகழ்ச்சி இருக்குல்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அந்த கோபிநாத் அண்ணன் நடத்துவாரு, பார்த்துருக்கேன், அதுல பொது விஷயத்தெல்லாம் பத்தி பேசுவாங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியா உனக்கே தெரிஞ்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, ஏன் எனக்கெல்லாம் தெரியக்கூடாதா என்ன, என்னை என்ன ஒண்ணுமே தெரியாதவன்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஐயோ மீனா நான் அப்படிலாம் சொல்லல, நீ ஏன் சூப்பரா இருக்குன்னு சொல்றல்ல அதை சொன்னேங்கிறாரு முத்து. ஆமா நல்ல நல்ல கருத்தெல்லாம் அதுல சொல்லுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டு, இப்ப அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு என் ஃப்ரெண்டு என்ன கூப்பிட்டுருக்கிறான் அப்படின்னு முத்து ரொம்ப ஆர்வமா சொல்ல, உங்களையா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க மீனா. ஏன் என்னெல்லாம் கூப்பிடக்கூடாதா அப்படின்னு முத்து கேட்க, நான் ஏங்க அப்படி சொல்ல போறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நீங்க போய் நல்லா பேசிட்டு வாங்க, பேசுற ஷோ தானே, உங்களுக்கு என்ன பேச சொல்லியா தரணும், நல்லபடியா போய் பேசிட்டு வாங்க, நாலு பேர் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டுங்கிறாங்க மீனா. பேசுங்க இல்ல பேசுறோம், உன்னையும் தான் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, நானா, நான் எதுக்குங்கன்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க மீனா. நீயும் தான் பேசுற ஆளுங்களோட கலந்துக்க போற மீனா அப்படின்னு முத்து சொல்ல, நான் என்னங்க அங்க வந்து பேச போறேன், பூ கட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுக்கவா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல இதுல புருஷன் பொண்டாட்டியா தான் கலந்துக்கணுமா, ஏன்னா தலைப்பு அந்த மாதிரிங்கிறாரு முத்து. என்ன தலைப்புன்னு மீனா ஆர்வமா கேட்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரகசியம் இருக்கலாமா இருக்க கூடாதா அப்படின்னு முத்து தலைப்ப சொல்ல, மீனாவுக்கு தூக்கி வாரி போடுது. அவங்க முகம் ஒரு மாதிரியா மாறிட, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரகசியம் இருக்கலாமா இருக்க கூடாதா, எல்லா விஷயத்தையும் ரெண்டு பேரும் பேசிக்கலாமா இல்ல சில விஷயங்களை மறைக்கலாமா, இதுதான் தலைப்பு அப்படின்னு முத்து சொல்ல, மீனா ஒரு மாதிரி வெக்ஸாகி உட்கார்ந்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல, நான் வரேன்னு சொல்லிட்டேன், உன்னையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேன், ஓகே தானே அப்படின்னு முத்து கேட்க மீனா திடுக்குன்னு பாக்குறாங்க. இல்லைங்க என்னால வர முடியாது அப்படின்னு சந்திரமுகி ஜோதிகா மாதிரி சொல்லிட்டு மீனா எழுந்திருக்க, ஏன் மீனா நல்ல தலைப்பு தானே, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரகசியம் இருக்கலாமா இருக்க கூடாதான்னு தானே கேக்குறாங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் எந்த ரகசியமும் இல்லல்ல, இப்படி ஒளிவு மறைவு இல்லாம இருக்கிற புருஷன் பொண்டாட்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு என் ஃப்ரெண்டு சொன்னான், நம்மள மாதிரி ஆட்கள் தான் இதுல போய் கலந்துக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, இல்லைங்க நான் வரல, வேண்டாம், நீங்க வேற யாரையாவது கூட்டிட்டு போங்கங்கிறாங்க மீனா. முத்துவுக்கு இப்ப அதிர்ச்சி ஆயிடுது. ஆ வேற யாரையாவது கூட்டிட்டு போகணுமா? புருஷன் பொண்டாட்டியா போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ தானே என் பொண்டாட்டி, நீ இல்லாம எப்படி போறதுங்கிறாரு முத்து. அப்படின்னா நீங்க போகவே வேணாம், விட்டுடுங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா சொல்ல முத்துவுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. ஏன் போவேணாங்கிற அப்படின்னு அவரு ரொம்பவே பரிதாபமா கேட்க, எனக்கு இந்த டிவியில பேசுற மாதிரிலாம் பேச வராதுங்கிறாங்க மீனா. அட நீ என்ன எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா பேசிட்டு இருக்காங்க, சும்மா ஜாலியா பேச வேண்டியதுதான். என்ன மாதிரி மனசுல என்ன படுதோ அதை யோசிக்காம பட்டு பட்டுன்னு பேசிடணும். நீயும் மனசுல எதையும் வச்சுக்காம பேசுறவ தானே, அப்புறம் என்ன பயம் அப்படின்னு முத்து கேட்க எதையும் யோசிக்கிற மீனா, இல்லைங்க வேணாம், எனக்கு அந்த மாதிரி சபையில எல்லாம் பேச வராது, என்னை விட்டுருங்க, நீங்க வேணும்னா போயிட்டு வாங்க அப்படின்னு மீனா உறுதியா சொல்லிட, மீனா நான் மட்டும் அங்க தனியா போக முடியாது, இதுல கலந்துக்கணும்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கலந்துக்கணும் அப்படின்னு முத்து கொஞ்சம் பாவமாவே சொல்ல, இல்லைங்க என்னால முடியாது, என்னை விட்டுருங்கிறாங்க மீனா. என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி வேர்க்குது அப்படின்னு முத்து கேட்க அவசரமா முந்தானை எடுத்து முகத்தெல்லாம் துடைக்கிறாங்க மீனா. என்ன மீனா இங்க பேசுறதுக்கே உனக்கு இப்படி வேர்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்க, கிடைச்சதுடா சாக்குன்னு நினைக்கிற மீனா, அதனால தாங்க சொல்றேன் அப்படின்னு அவங்க தலைய குனிஞ்சிக்க, என்னாச்சு இவளுக்கு, இப்படி இருக்கிறவ இல்லையே, ஏன் அப்பப்ப சந்திரமுகி மாதிரி மாறிக்கிட்டே இருக்கா, வித்தியாசமா பிஹேவ் பண்றா அப்படின்னு குழப்பமா பாத்துக்கிட்டு நிக்கிறாரு முத்து. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.